ஓம் நம சிவாய.
ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம். மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாசம் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது. இந்த கிரக யுத்தம், யுத்தம்னு நம்ம சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்லல. நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்ல, ஆறு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல, கிரக யுத்தம்னு சொல்றோம். ஏன் என்ற என்ற யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா, அன்பு நேயர்களே, உங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான். சுக்கிரனும் பகைதான், அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். ஆனா அந்த செவ்வாய் ragu வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க, கலகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. பெரும் யுத்தங்களுக்கெல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார். பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து மே மாசம் ஒன்னாம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பத்துல இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள். அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது. இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே ரெண்டு பேர் வரணும். ஒண்ணு சனி, இன்னொன்னு sooriyan, அப்புறம் செவ்வாய். கூட ராகுவும் அங்கே இணைகிறார். அந்த sooriyan யார் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார். அங்க sooriyan ragu நேர் பகை. அப்ப ragu எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி sooriyan. எதிரி ஸ்தானம், ரோக ருண சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம். பொதுவாகவே ஆறு என்பது மாரக ஸ்தானம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துடைய sooriyan ராகுவோடு இணைகிறார்.
அதோடு மட்டுமல்ல புதனும் அங்க சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்துக்கிறாரு. அப்ப இந்த சனி செவ்வாய் sooriyan ragu இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு, யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் தான் போலீஸ், நான் போய் ரெண்டு பேரும் காப்பாற்றணும் உள்ள போனா போனவர் மாட்டிப்பார். இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை கெடுத்துப்பாங்க, இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பாக்குறோம், தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி பாக்குறோம். எல்லாம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பாக்க, செய்தி சேனல்ல பாக்குறோம், இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறத நம்ம பாக்குறோம். அப்ப இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும், எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களே, இந்த யுத்தம், இந்த கிரக யுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இட முக்கியமான இடத்துல நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, யுத்தம் நடக்கக்கூடிய இரண்டாவது இடம் உங்களுடைய மீனராசி. முதல் இடம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா கும்பராசி. ஏன்னா சனியும் செவ்வாயும் தான் அந்த கலகத்திற்கு காரணம். ஒரு கலகம் உருவாகுது அப்படின்னாலே சனிதான் காரணம். அப்ப மீனராசி அன்பர்களே, மிகப்பெரிய ஒரு கலகம் ஏற்பட்டு அதன் மூலியமா ஒரு யுத்தம் நடந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பெரிய மனக்கசப்பு இருக்கு, அல்லது ஒரு பேர் புகழுக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டு இருக்குன்னு வச்சுக்கோ. மீனராசியா இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு ஹையர் நல்ல ரேங்க்ல ஒரு கௌரவமான குடும்பமா இருக்கீங்க, நல்ல ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கீங்க, வெளியில சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருக்கு, ரொம்ப வழக்கா இருக்கலாம், கோர்ட்டு கேஸா இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது தப்பு பண்ணிருக்கலாம்.
அந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, மிகப்பெரிய கலகம், ஏற்கனவே ஒரு பயம் இருக்கும். அப்போ ஒரு கலகம் ஏற்பட்டு அந்த கலகத்தின் மூலமா நீ எப்படா சொல்லலாம் அப்படின்னு ஒரு யுத்தம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அங்க தீர்ப்பு இவன் தாண்டா நல்லவன், என் மாதிரி பேசாத அப்படின்னு உங்களுக்கு ஃபேவரபிளா தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீன ராசி என்பது. அப்ப கலகம் எங்க பிறக்குதுன்னா பன்னெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் பிறக்கின்றது. அப்போ நீங்க ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், ஒரு பிசினஸ் மேனாக இருந்தாலும், எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருக்கலாம், வருஷத்துக்கு ஒரு ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடி இந்த மாதிரி பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அல்லது சனி செவ்வாய் பெரிய கட்டுமான நிறுவனங்கள், கனிம வளங்கள், மினரல்ஸ், அந்த மாதிரிலாம் பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனி ஒரே நிறுவனம் எடுத்து நடத்தும் செய்வாங்க, ஒரே குடும்பமா எடுத்து செய்வாங்க. பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், மினரல்ஸ், கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், கட்டுமான துறையில உயர்ந்து விளங்கக்கூடியவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அரசியலை சார்ந்தவர்கள், அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல கலைத்துறையை சார்ந்தவர்கள், அட்வொகேட்ஸ், இன்னும் சொல்ல போனா புதன் சுக்கிரனுடைய நிதித்துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், ஆடிட்டர்ஸ், புதன் கணக்கு ஆடிட்டர்ஸ். அப்ப மீனராசி அன்பர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அங்க ஏற்கனவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு கலகம் இருக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரியான கலகங்கள், பிரச்சனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா ஒரு பெரிய யுத்தம் ஏற்பட்டு அது உங்களுக்கு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்கள். அப்ப இது யுத்தத்துல நீங்க வெற்றி பெறுவதற்கான காலம். ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னாக்க நீங்க வெற்றி பெற்றுவீங்க. இல்ல சாமி இப்பதான் புதுசா வருது, அந்த மாதிரி வருமோன்னு ஒரு பயமா இருக்கு, தெரியாம போய் நான் சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன், நான் தெரியாம கொண்டு போய் நான் அதை கொடுத்துட்டேன், அப்புறம் ஒரு பத்து பேர் பைசா ஒன்னா நீங்க கலெக்ட் பண்றது, அது ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கலாம், இல்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், ஜாயின் வெஞ்சரா இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ அதெல்லாம் பொதுவான விஷயங்களை போய் நீங்க தலையீடு செய்வீர்களே, பிசினஸ் பண்ணுவீர்களே ஆனால் அந்த இடத்திலும் நீங்க மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் மீன ராசி என்பது. குறிப்பா உங்க ராசியில ஆறாம் அதிபதி இணைவு, நீங்க அதுதான் கவனிக்கணும். எப்பொழுதுமே ஆறாம் அதிபதி அங்க மீனத்துக்கு வருகின்ற பொழுது, sooriyan வருகின்ற பொழுது அங்க ஏற்கனவே அங்க ragu இருக்கார். அந்த sooriyan உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்துல பயணம் செய்கின்ற பொழுது, அதே போல கும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுடைய நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும் பொழுது இந்த நாற்பத்தஞ்சு நாள் மிகப்பெரிய யுத்த காலமாக அமைய போகுது. இப்ப தேவையில்லாத வம்பு வழக்குகள், தேவை எதிர்பார்க்காத பிரச்சனைகள், எதிர்பார்க்காத சொல்ல திடீர்னு ஒரு போன் வரும், சம்மந்தமே இல்லாம அவன் இன்னும் பெரிய ஆளுமா நினைச்சு பேசிட்டு இருப்பான். கடைசியில் அவன் பண்றது பூரா அநியாயமா இருக்கும், அதர்மமா இருக்கும். அந்த அதர்மத்தை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அந்த அதர்மத்தை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அப்ப அந்த மீன ராசி என்பர்களே நீங்க அந்த சென்டிமெண்டா வச்சு இன்னும் அழுதுதான் நடக்காது. எதிர்த்து யுத்தம் செய்ய வேண்டியது இருக்கும். இதை வந்து சென்டிமெண்ட்டுக்காக நான் சொல்ல வேண்டிய எடுத்து ஓரமா வச்சிருங்க. அந்த வெற்றி பெற வேண்டிய காலம் கட்டாயம் மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. அதே போல அரசியல் தலைவர்கள், இந்த அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள்லாம் ஒரு முறை ஒரு வார்த்தை கேட்டு செய்யறது நல்லது. எதையுமே இல்ல இல்ல நான் பாரம்பரியமா இருக்கேன், நான் இத்தனை வருஷமா இருக்கேன், நாற்பது வருஷமா இருக்கேன், ஐம்பது வருஷமா இருக்கேன், நானே ராஜா நானே மந்திரி, உங்க சுய புராணமே அங்க எடுபடாது. ஏன்னா கிரகம்தான் ஜெயிக்கும். என்னைக்குமே எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரி அதிகாரிகளாக இருந்தாலும், உங்கள்கிட்ட எல்லா செல்வங்களும் இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும். இது நான் பல இடங்கள்ல உங்களுக்கு நான் சொல்வது உண்டு. சமீபத்துல கூட ஒரு மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம் ஒரு பெரிய கஷ்டத்தோட வராங்க. அம்பாள் இடத்துல வராங்க, அம்பாள் சொல்றாங்க, ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க, ஒரு பிரதிஷ்டையை சொல்றாங்க, அதை செய்யறாங்க, அவங்க வெற்றி பெறுகிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாதிரியான பீரியட்ல யுத்த காலங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறை தண்டனையாக இருக்கலாம், ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். ஏன் நீங்களே காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப்ல பண்ணக்கூடியவங்க, மெயினா அரசு அதிகாரிகள், ஒரு ஹையர் ரேங்க்ல நல்ல ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க, அப்ப அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நடந்தவர்கள். ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், செக்ரட்டரி, கமிஷனர், அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்ட், நல்ல நல்ல ரேங்க்ல, ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கீங்க. அப்ப மீன ராசி என்பவர்களே அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள். ஏன்னா புதன் சுக்கிரன் இணைவு, கலைத்துறையை சார்ந்தவர்கள். அதே போல வெளிநாட்டு பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது இந்த ragu வெளிநாட்டு பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு பெரிய மல்டி லெவல் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, பலாயிரம் கோடி பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, மல்டி லெவல்ல பெரிய பிசினஸ் பண்ணக்கூடியவங்க மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அது எவ்வளவு பெரிய பைசாவா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணமா பணங்காசாக இருந்தாலும் அதை காப்பாற்ற முடியும். அதுல எப்பேற்பட்ட சட்ட சிக்கல்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வம்பு வழக்குகளாக இருந்தாலும் காப்பாற்ற முடியும். அது என்ன முக்கியம்னா உங்க பிறப்பு ஜாதகமும் உங்களுடைய சரணாகதி தத்துவமும் ரொம்ப முக்கியம்.
கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையணும். அந்த நான்கு திமிரை விட்டு அது சரண கிரகத்துக்கிட்ட ஜாதகத்துக்கிட்ட சரணாகதி அடையணும். அப்போ மீன ராசி என்பர்களே, பன்னெண்டுல நடக்கக்கூடிய யுத்தம், ஒன்றாம் இடமான மீன ராசியில் sooriyan ragu இணைவு, மெயினா ஆரோக்கியத்துல இதெல்லாம் சேர்ந்து வச்சு நம்ம ஆரோக்கியத்தை இம்சை பண்ணும். உடல்நிலை ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ மீன ராசி என்பர்களே, நீங்க ஓன் பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான், அப்ப எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் நிச்சயமா மீனராசி என்பர்களே உங்களுடைய சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு தெரியும். சாமி நீங்க சொல்றது கரெக்ட், கரெக்ட், நேர்ல பார்த்தா மாதிரி சொல்றீங்க சாமி, கரெக்டு. ஸோ ஏன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கு, இது வந்து ஒரு மெயினா ஒரு பெரிய ப்ராப்ளம், சரி எனக்கு சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாக்கா நிச்சயமா சார்ட் அவுட் பண்ணலாம். அது அம்பாளுடைய அனுகிரகம், வாராகியுடைய அனுகிரகம் நிச்சயமாக உண்டு. அங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் சரியாக செய்வீர்களே ஆனால் அலட்சியமே இருக்கக்கூடாது, அலட்சியமே இருக்கக்கூடாது. கரெக்டாக அதை செய்வீர்களே ஆனால் வெற்றி பெறுவது நிச்சயம், எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.